நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டம் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலிருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்திருக்குங்க. interview attend பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த interview எங்கே நடக்குதுன்னா, அரசினர் மேல்நிலைப்பள்ளி, தாப்பழூர், உடையார்பாளையம் வட்டம், அரியலூர் மாவட்டங்க. இங்கே தான் interview நடக்குது. நேரம் அதிலே குறிப்பிட்டிருக்காங்க. என்ன நேரம்னாக்கா, காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரைன்னு சொல்லிட்டு நேரம் குறிப்பிட்டிருக்காங்க. தேதி வந்து பதினாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது சனிக்கிழமைங்க. கண்டிப்பாக இந்த interview இளைஞர்கள், இளம் பெண்கள், அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, எட்டாம் வகுப்பு படித்துட்டு எட்டாம் வகுப்பு முதல் எனி டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகேங்க. படிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்காங்க இல்லைங்களா, வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இந்த பயிற்சி முகாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி கொடுக்குறாங்க. வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, interview வைக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முக்கியமான குறிப்புகள் சொல்லியிருக்காங்க. நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. நம்மளோட பயோடேட்டாவும் கேட்டிருக்காங்க. பயோடேட்டா ப்ளஸ்ஸு நம்ம சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பி கேட்டிருக்காங்கங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இப்போ யார் யாருக்கெல்லாம் interview attend பண்ணுறதுக்கு இந்த லெட்டர் வந்திருக்கோ அவங்க மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த லெட்டர் ஒரு சிலருக்கு அனுப்ப முடியாமல் இருந்திருக்கும் இல்லைங்களா, அவங்களே அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சேலரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்தாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரம் வரை சொல்லியிருக்காங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த interview card அனுப்ப முடியாமல் இருந்திருக்கலாம் அவங்களால. அதனால் அவங்களே குறிப்பிட்டிருக்காங்க, தங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அழைச்சிட்டு வரலாம் இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வேலைவாய்ப்பு தேடிட்டு இருக்க இளைஞர்கள், இளம் பெண்களை உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் நண்பர்கள், அடுத்து உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாரையுமே கண்டிப்பாக அழைச்சிட்டு வாங்க. அவங்களுக்கு இதில் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிதுன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அமைஞ்சதுன்னா அது உங்களுக்கும் சந்தோஷம் தானே. அதனால் கண்டிப்பாக அழைச்சிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே வேலைவாய்ப்பு முகாமில் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா, பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட்டு வாங்காமல் இருக்கீங்க, அந்த கல்வி உதவித்தொகை, ஊக்கத்தொகை சொல்லிட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த அமௌண்ட் எதுவும் நீங்கள் இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் அங்கே பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சுய தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, ஆடு வளர்க்க போகிறீங்க, மாடு வளர்க்க போகிறீங்க, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு சுய தொழில் செஞ்சு வருமானம் எப்படி பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மானியம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். மானியம் எப்படி வாங்கணும் அப்படின்ற ஆலோசனைகள் எல்லாமே தருவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து நேரிலே கலெக்டர் வர்றதுனால கண்டிப்பாக நீங்களும் வந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து உங்களுக்கு தெ அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லணும்னு நான் கண்டிப்பாக உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.
தகவலை அனைவருக்கும் பகிர்ந்து பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.